அன்புள்ளங்களே, அனைவருக்கும் பாசத்தோடு கூடிய வணக்கம். சேலம் மறைமாவட்டம் கெங்கவள்ளி தாலுக்கா சிலுவைகிரி கொண்டையம்பள்ளி என்ற இடத்திலே தமிழக குருசுமலை என்ற அற்புதமான இந்த புனித இடத்திலிருந்து உங்களோடு நான் இந்த இடத்தை பற்றிய ஒரு சிறிய வரலாற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம பைபிளில் படிக்கிறோம், இயேசு மலை மீது ஏறி தனியே ஜெபித்தார் அப்படின்ட்டு. பழைய ஏற்பாட்டிலிருந்து நம்ம பார்க்கலாம், கடவுள் மலையிலிருந்து பேசியிருக்கிறார். மோயிசனோடு பேசியவர், இறைவாக்கினர்களோடு பேசியவர். இதோ இயேசு கிறிஸ்து தந்தையான கடவுள் தன் மகனோடு கூட மலையிலிருந்து பேசியிருக்கிறவர். இதோ இப்பொழுது இங்க இந்த மலையிலிருந்தும் ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களை வழங்கிட்டு இருக்காருங்கிறத நான் பார்க்கிறோம். எப்படின்னு பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்க அந்த டைம்ல கேரளாவில் அண்ணன் தம்பிங்க, ஃபாதருங்க, அவங்க என்ன செய்யறாங்க, இந்திய கலாச்சாரத்தின் பிரகாரம் ஒரு முனிவர்கள் போல நற்செய்தியை அறிவிக்கணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்ட்டு கேரளாவில் இருந்துக்கிட்டு அங்கிருந்து அப்படியே இடத்த பார்த்துட்டு வராங்க. ஏதோ ஒரு இடம் கண்டுபிடிக்கணும், பெரிய இடமா கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு முனிவர்கள் போல நம்ம ஜெபம் பண்ணணும்னு. அப்படி அவங்க தேடி வந்து கும்பகோணத்திலிருந்து திருச்சி வந்து பிறகு இங்கே இந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. இந்த வந்து மலையை பார்த்தோன்னே இது பேர் கன்றுக்குட்டி கரடும்போம். இந்த மலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிட்டு இங்கேயே அவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூட அறுபது பிரதருங்க அந்த சபையில் சேர்றாங்க. ஆசீர்வாதப்பர் சபை, பெனடிக்டன் மங்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க, முனிவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த இடத்துல தங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்த நிலத்தை வாங்கி போட்டுட்டு முதல் வேலை அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, அப்போ இருந்த எங்களுடைய சேலம் மறை மாவட்ட ஆயர் ஹென்றி புரூனியர் அவரை வர வச்சு இந்த இடத்துல ஒரு பூசையை நிறைவேற்றி இந்த ஆசிரமம் ஆசீர்வாதப்பர் ஆசிரமத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச முத நாளே இங்க இருக்கிற மக்களை எல்லாம் வச்சு ஒரு அற்புதமான கான்கிரீட் சிலுவை செய்கிறாங்க. ஏன்னா ஆசீர்வாதப்பர் சபை பார்த்தீங்கன்னா சிலுவை அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சிலுவையின் வல்லமையை உலகத்துக்கு தரணும்னு. இந்த மலையில நிறைய தீய சக்திகள், ஏதோ திடீர்னு கல் உருளுதும்பாங்க, திடீர்னு பார்த்தோன்னா சத்தம் வருதும்பாங்கன்னு இந்த பகுதி மக்கள்லாம் அந்த காலத்துல இங்கெல்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் ரொம்ப இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு பயத்துல இருந்தாங்களாம் இந்த மலைக்கு வர்றதுக்கே. அப்படிப்பட்ட இடத்துல இவர்கள் முதல்ல தீய சக்தியிடமிருந்து விடுதலை பெற தோ சிலுவை தான் அப்படின்ட்டு முதல்ல சிலுவையை கொண்டு போய் உச்சியில வைக்கிறாங்க. அப்போல்லாம் பாதையெல்லாம் இல்லைங்க, எப்படி எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. பதினெட்டு அடி உயரம் கான்கிரீட் சிலுவையை மக்களை சுமந்துக்கிட்டு அந்த ரெண்டு சாமியாருங்களை, தம்பி சாமியார் மலை ஏறுறாரு, அண்ணன் சாமியார் பிஷப்போட கீழே இருக்கிறார். போய் மேலே உச்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போய் மேலே வச்சுட்டு நிறுவுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம இந்திய நாட்டு சுதந்திர ஆண்டுல பாருங்க, ஜூன் மாதம் இதை வச்சிருந்துருக்கிறாங்க. இதை வச்சதுலேருந்து அந்த பயம், சத்தம், கல்லூர்றது எதுவுமே நடக்கலையாம்.
இந்து மக்கள் முதற்கொண்டு எல்லாரும் இந்த இடத்துல அந்த சிலுவையை பார்த்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இவங்க என்ன செய்கிறாங்க, இங்கேயே அந்த பிரதருங்க அறுபது பேர் தங்கிக்கிட்டு எட்டு மணி நேரம் ஜபம், எட்டு மணி நேரம் வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா நிலம் இருக்குது, ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர். அந்த இடத்துல இவங்களே வாங்கி போட்டு ரெண்டு மாடு ஏறு உழுவுன்னா ஒரு மாடு இந்த பிரதருங்களாம். அந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்கிறாங்க. அப்படி வேலை, ஜபம், ஓய்வு, எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம், மூவெட்டு இருபத்தி நாலு, எப்படி பாருங்க வாழ்ந்துருக்காங்க. ஆனால் உண்மைங்க, அவங்க ஜப அலை நான் உணர்ந்தேன். இங்கே அப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஒரு மூணு வருஷம் கழிச்ச உடனே என்ன செய்கிறாங்க, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இயேசுவின் திரு இருதய சுரூபம் இருபது அடிக்கு மூணு பிட்டா காங்கிரீட்ல, அந்த காலத்துல சிமெண்ட்ல சிமெண்ட்ல செஞ்சு ஆத்தூர்ல, என்னுடைய சொந்த ஊர் ஆத்தூர், என்னுடைய உறவினர் ஒரு தாத்தா, அவர் அவர் வழியா இதை செஞ்சு அழகா கொண்டு வந்து மலைக்கு மக்களை வச்சு ஏற்றி மேலே இப்போ பார்த்தீங்கன்னா உச்சியில சிலுவை ஒரு புறம், இயேசுவின் இருதய ஆண்டவர் ஒரு புறம், உலகத்தை ஆசீர்வதிக்கிற மாதிரி அந்த ரெண்டுமே எவ்வளோ ஏறக்குறைய ஒரு அஞ்சு ஆறு மைல் தாண்டியுமே ரொம்ப அழகாக தெரியும் அது. அப்படி ஒரு அற்புதமான வரலாற்று, இந்த இடத்தினுடைய வரலாற்று துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டு சுரூபங்கள் வச்சாங்க. ரைட், இதனுடைய தொடர்ச்சி அவங்க ஒரு பத்து ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. பத்து ஆண்டுகள் வாழ்ந்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, இங்கேயே ஜெபம் பண்ணிட்டு இருந்துட்டு அவங்களுக்கு இந்த ஹீட்டு கொஞ்சம் உடம்பு முடியாமல் அப்படிலாம் வெளிநாட்டுக்காரங்களும் இருந்திருக்கிறாங்க. அப்படிலாம் இருந்தனால என்ன செய்கிறாங்க, பெங்களூருக்கு மூவ் ஆயிட்டாங்க. இந்த இடத்த அப்படியே சேலம் மறை மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு ஆசீர்வாத சபை இந்த ஆசிரமத்தை விட்டு பெங்களூருக்கு கெங்கேரில் இன்றைக்குமே இருக்கிறாங்க, அங்கே போயிட்டாங்க. அன்பர்களே, நம்ம ஆசீர்வாதப்பர் சபை அவங்க வந்து ஆசிரமத்தில் இருந்த மங்க்ஸ் வந்துட்டு பெங்களூருக்கு போயிட்டாங்க இல்லையா. அப்பையிலிருந்து சேலம் மறை மாவட்டம் பொறுப்பெடுத்துச்சு. சேலம் மறை மாவட்ட குருக்கள் பார்த்தீங்கன்னா காட்டை பார்த்துக்கிட்டு ஒரு மில்லு கட்டி பொதுமக்களுக்கு, பிற மத மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இந்த இடத்துல என்ன செய்கிறாங்கன்னு ஒரு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த சின்ன லூர்து Madha சுரூபம் இருக்கு இல்லையா, இந்த சுரூபத்தை ஃபஸ்ட்டு சிலுவை இருக்கிற இடத்துக்கிட்ட ஒரு சின்ன கெபி மாதிரி வேற வடிவத்தில் கட்டி மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க மக்கள் அவ்வப்போ. அப்புறம் நம்மளுடைய இந்த இடத்துக்கு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பொறுப்பெடுத்தேன். பொறுப்பெடுத்தப்ப அப்போ இந்த லூர்து Madha சின்ன கெபி ஒன்று இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் கடவுள் எனக்கு வெளிப்படுத்தியது தான் இந்த கெபி. இப்போ இருக்கிற கெபியை ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாலாம் முடிஞ்ச அந்த டைமில் தான் இந்த புதிய கெபியானது கட்டப்பட்டு இந்த இடத்துல லூர்து Madha கெபி என்று நிறைய மக்கள் வந்து அன்னையிடம் ஜெபித்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகிறது, இந்த திருச்சிலுவையின் வல்லமை பெற்று போகிறார்கள். அன்புள்ளங்களே, இந்த இடத்தினுடைய சிறப்பே சிலுவைகிரி அப்படிங்கிற பேர் வந்தது. நான் சொன்னேன் இல்லையா, ஆசீர்வாத சபை மேலே சிலுவை வச்ச உடனே இந்த கண்ணுக்குட்டி கரடுங்கிறது சிலுவைகிரி, கிரினா மலை, சிலுவை மலைன்னு பேர் வந்துருச்சு இல்லையா.
என்ன நடக்குது, இங்கே கெபி கட்டினாங்க, அப்புறம் அங்கே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலே சிலுவை இருக்கு இல்லையா, அந்த சிலுவையை நோக்கி மக்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை ஏறக்குறைய அந்த தவக்காலத்தில் புனித வெள்ளிக்கு முந்தின வெள்ளி ஏறக்குறைய ஆயிரம் பேர் வந்து அவங்க இந்த மலையில ஏறி அந்த சிலுவைக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. கிபி ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த அருட்தந்தை பிரான்சிஸ் ஆசை தம்பிங்கிறவர் என்ன செய்கிறாரு, மண் பாதை போடுறாரு. அப்போ வந்துட்டு பிரதரா கிளமெண்ட்டுங்கிறவர் இப்போ ஃபாதரு, அவங்கெல்லாம் சேர்ந்து மண் பாதை போட்டு சின்ன சிலுவை அங்கங்கே வச்சு சிலுவை பாதை ஜெபிச்சுக்கிட்டே மலை ஏறுற மாதிரி அந்த பக்தி முயற்சியை ரெண்டாயிரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்தினுடைய ஸ்பெஷல் வருஷத்துக்கு ஒரு தடவை புனித வெள்ளிக்கு முன்னாடி அப்படி நடந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற எல்லா பங்கு மக்களும் வந்து சிலுவை பாதை செஞ்சுட்டு கீழே வந்து இந்த கெபிக்கிட்ட ஒரு பூசை வச்சு கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட உணவு உண்டு செல்வார்கள். இப்போ நான் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து முதல்ல இந்த கெபி கட்டணும்னு சொன்னேன். அப்புறம் மக்கள் உட்காந்து ஜெபிக்க ஜெபத்தளம் கட்டணும், ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ற மாதிரி. அடுத்தது சிலுவை பாதை ஜெபிக்கணும். இப்போ இந்த மண் பாதையில் நான் கண்ணால் நானுமே ஏறினேன் இறங்கினா பார்த்தேன். பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் சறுக்கி சறுக்கி விழுந்துட்டு இருந்தாங்க. அப்போ படிக்கட்டு போடலாம், ஏன்னா இது வந்து செங்குத்து, அப்போ ரொம்ப ஸ்லோப்பாக போட முடியல. அப்போ படிக்கட்டு போட ஆரம்பித்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயிரம் படிக்கட்டு இதில் இருக்குங்க. ஆயிரம் படிக்கட்டு இங்கே இருக்கிற மக்கள் கஷ்டப்பட்டு இந்த படிக்கட்டை கட்டினாங்க. படிக்கட்டு கட்டின பின்னாடி தமிழக குருசுமலை, கேரளாவில் பார்த்தீங்கன்னா குருசுமலைன்னு இருக்குல்ல, அது மாதிரி தமிழக குருசுமலைன்னு சொல்லி அறிவிப்பு சொன்னோடனே தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பகுதியிலேருந்து வந்தாங்க. அதில் கோட்டாறு டைஸ்லேருந்து ஒரு பாரிஷ் வந்தாங்க. அதில் ஒரு பாட்டி எண்பத்தி மூணு வயசுங்க. அந்த பாட்டி ஏறி இறங்கிட்டாங்க. அவங்க ஏறி இறங்கினோடனே எல்லாருக்கும் நான் அறிவித்து கைத்தட்டி அவங்கள பாராட்டிட்டு இருந்தேனா, அப்போ அந்த பாட்டி, சாமி அதெல்லாம் கிடக்கட்டும் கைப்பிடி வையி அப்படின்னுச்சு. அந்த பாட்டி சொன்னது எனக்கு என்னமோ Madha சொன்ன மாதிரியே இருந்துச்சு. உடனே அதுக்காக ஜெபம் பண்ண. ஆனால் Madha இங்கே அற்புதங்க. இங்கே நடக்கிற எல்லாமே பல்வேறு ஊர்கள்லேருந்து தாராள உள்ளம் கொண்டவர்கள் கண்ணுக்கு தெரியாத இந்த கிராமத்திற்கு, இந்த இடத்திற்கு, இந்த தமிழக குருசுமலைக்கு நன்கொடை தராங்க. அப்படி இந்த கைப்பிடிக்கு இந்த படிக்கட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் என்னுடைய நண்பர் ஒருவர் மைக்கேல்னு அவர் வந்து ஹெல்ப் பண்ணார். உடனே கைப்பிடி ஃபுல்லாக நாங்கள் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு வயசில் பாட்டின்னு இல்லை, தாத்தா ஒருத்தர் ஏறி இறங்கிட்டாரு, சிஸ்டர் ஒருத்தவங்க ஏறி இறங்கினாங்க எண்பதுக்கு வயசுக்கு மேலே, ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க கூட ஏறி இறங்கியிருக்காங்க. பொறுமையாக ஏறினா ஒரு மணி நேரம். இது என்னன்னா பாருங்கள், பெரிய சிலுவு பாதை, சிலுவைகள் வச்சு சிலுவு பாதையும் வச்சாச்சு. அப்போ அழகாக ஒவ்வொரு ஸ்தலத்தில் ஜெபிச்சுக்கிட்டே ஒரு உடல் ஒருத்தல், பாவ பரிகாரம், பாவ மன்னிப்பு பெறுதல், நம்மளுடைய மன வேண்டுதல், மன வலிமையை பெற்று புதுமைகளை பெற்று திருச்சிலுவையினுடைய வல்லமையும் திரு இருதய ஆண்டவர் உச்சியில் இருக்கிற அவர்கிட்ட போய் வேண்டுதலை வச்சு அவருடைய அன்பையும் பெற்று வீடு செல்றாங்க. அப்படியான ஒரு பக்தி முயற்சி தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தவக்காலத்தில் முழு நாற்பது நாள் மக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக சனி ஞாயிறுகளில் வெவ்வேறு ஊர்ல இருந்து திருப்பயணமாக வந்து மலை ஏறி இறங்கி வர்ற எல்லாருக்கும் நாங்கள் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறோம். ஸோ எல்லா மக்களும் அழகாக வந்து பூசை வச்சுட்டு பூசையில் கலந்துக்கிட்டு உணவை உண்டு விட்டு செல்கிறார்கள். நீங்களும் பார்க்குறவங்க இந்த வீடியோவை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தவக்காலத்தில் வாங்க, அல்லது எப்போ வேணால் வாங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தேவையானதை நாங்கள் ரெடி பண்ணி தருவோம் சாப்பாடு. அன்புள்ளங்களே, தமிழக குருசுமலை சிலுவைகிரியினுடைய வரலாற்றை பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்தினுடைய ஒரு புனிதமான செயல் சிலுவை பாதை செய்தல் அப்படின்னு பார்த்தோம். ஆயிரம் படிக்கட்டு ஏறி இறங்குறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லைல்ல, எல்லாராலையும் முடியல. அப்போ வயதானவர்கள், ரொம்ப முடியாதவங்க, உடம்பு நோய் இருக்கிறவங்க, அவங்களுக்காக அப்படின்ட்டு இந்த கீழ்த்தளத்திலேயே சிலுவை பாதை கட்டியிருக்கிறோம். அதுவும் கேரளா ஸ்டைலில் ஒரு மரத்துக்குள்ளே சிலுவை பாதைகள் இருக்கிற மாதிரின்னு அது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த சிலுவை பாதைகள் ஏற முடியாதவங்க கீழே சிலுவை பாதை செஞ்சு கெபியில் பூசை பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்தது இந்த இடத்துல வர்றவங்களுக்கு தங்கி சாப்பிட்றதுக்காகன்னு ஒரு ஷெட்டு போட்டோம். அதற்கு அடுத்தது தண்ணி வசதிகள், அப்புறம் டாய்லெட்ஸு, ரெஸ்ட் ரூம்ஸு, இதெல்லாமே நம்ம கட்டி வர்றவங்களுக்கு தேவையான வசதிகள் சின்ன சின்னதாக எங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்ருக்குறோம். பாருங்க, இந்த இடம் சிலுவையின் வல்லமை அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இது வந்து பக்தர்களை உருவாக்கும் இடம் அல்ல, சீடர்களை உருவாக்கும் இடம். இயேசு தன்னை பின்பற்ற விரும்பினால் சிலுவையை சுமந்து கொண்டு வான்னு தான் சொன்னார். உனக்கு வந்துட்டு அது நடக்கும் இது நடக்கும்னு அப்படி சொல்ல, துன்பம் தான் இருக்கும் சிலுவை, ஆனால் அதன் துன் சிலுவையின் வழியாக மாட்சி உண்டு இல்லை, அதுதானே கிறிஸ்தவம். அப்ப இந்த இடத்துல திருச்சிலுவையின் வல்லமை மக்கள் உணர்றாங்க. அதனால நான் சிலுவையின் வல்லமையை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறையா செய்யணும் சொல்லணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன், எங்கள் ஆயர், சேலம் மறை மாவட்ட ஆயர் மேதகு அருள் செல்வம் ராயப்பன், அவர் ஃபோன் பண்ணி, எப்பா எருசலேம்ல இயேசு அந்த காலத்தில் சுமந்த சிலுவை சைப்ரஸ் மரத்தினால செஞ்சிருக்காங்களாம். அந்த சைப்ரஸ் மரத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு சின்ன பல மரங்கள் இருக்கும்ல சைப்ரஸ் ட்ரீ, அங்கே அதில் ஒரு சைப்ரஸ் ட்ரீனுடைய ஒரு பகுதி எருசலேம்ல இருந்து எருசலேம்ல இருந்து சின்ன மண் இருந்தால் கூட நம்ம ஆசையை எடுத்து வந்து புனித பொருளாக வச்சிருப்போம். ஒரு அழகாக ஒரு பெரிய மரத்துண்டே இருக்குது. பெங்களூரில் கிரைஸ்த கிங் சர்ச்சுக்கு அவங்க ஒரு பெரிய சிலுவை அங்கிருந்து அந்த மரத்தை எடுத்து வந்து இம்போர்ட் பண்ணி செஞ்சுருக்காங்க. மீதி ஒரு பகுதி இருக்குது. நம்ம மறை மாவட்டத்தில் சிலுவையின் வல்லமை இந்த ஒரு உலகத்திற்கு அறிவிக்கிற ஒரு அற்புதமான தமிழக குருசுமலையில் அந்த மரத்தை சிலுவையாக செஞ்சு வைக்க முடியுமான்னாங்க. ஆண்டவரே, இது ஒரு பெரிய ஆசீர்வாதம், உங்கள் வழியாக இந்த இடத்திற்கு இங்கே வர்ற மக்களுக்கு கிடைக்கும் எருசலேம் திருச்சிலுவை அப்படின்ட்டு அந்த மரத்தை உடனே பெங்களூர்லேருந்து வர வச்சு அழகா இதோ நீங்க பார்க்குற இந்த திருச்சிலுவையாக வடிவமைத்து பாருங்க, சிலுவையிலேயே இயேசுவின் முகமும் இருக்கும். இது எருசலேம் இயேசு சிலுவை சுமந்த சைப்ரஸ் மரத்தை ஒரு பகுதி எடுத்து வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த ஒரு அழகா ஒரு ஜப இல்லமும் இங்கே கட்டி எருசலேம் திருச்சிலுவை ஜப இல்லம். வர்றவங்க தங்களுடைய உடல் நோய்கள், நம்ம இறை வார்த்தை பைபிளில் படிக்கிறோம், என் காயங்களால் உன் நோய்களை சுகமாக்கினேன். அதாங்க இயேசுவின் திருச்சிலுவை நம் நோய்களை சுகமாக்கும், நம்மளுடைய மன காயங்கள் மன பாரங்களிலிருந்து விடுதலையாக்கும், நம் பாவங்களிலிருந்து மன்னித்து புது வாழ்வு தரும். அதுதான் இந்த திருச்சிலுவை. ஆகவே இந்த திருச்சிலுவை இல்லம் இதை கட்டியிருக்கிறோம். நீங்கள் எப்போ வரீங்களோ இதனுடைய எருசலேம் திருச்சிலுவையின் வல்லமையும் நீங்கள் பெற்று செல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இப்போ வந்துட்டு ஐந்து ஆண்டுகள் நான் முடிச்சிருந்தாலும் ஆயர் அவர்கள் இன்னொரு ஆண்டு கொஞ்சம் இன்னும் ஒரு சில பணிகள்லாம் செய்யணுங்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுவதற்கான ஒரு சிறிய குழந்தை திடல் ஒன்று, விளையாட்டு திடல் ரெடி பண்ணுறோம். அடுத்தது இங்கே வந்துட்டு மலை ஏறுறவங்களுக்கு தண்ணீர் வசதி வேணும், அதற்கான ஒரு சிறிய வாய்ப்பை நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். அது மாதிரி இந்த ஆண்டும் இன்னும் பல்வேறு விஷயங்கள் நான் செய்கிறோம். மலை உச்சியில் மலை ஏறின உடனே வெட்ட வழியாக இருக்கும், வெயில், அதனால் அங்கே ஒரு ஷெட்டு போட்டு மலை ஏறுறவங்க ஒரு நிழலில் அங்கேயும் விண்ணேர் பேச வச்சு அவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வர்ற மாதிரி யோசிச்சிருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இதனுடைய வளர்ச்சிக்காக செய்கிறோம். வாருங்கள், தமிழக குருசுமலைக்கு வந்து திருச்சிலுவை, எருசலேம் திருச்சிலுவை வல்லமையையும் மலையேறி அந்த ஆசீர்வாதப்பர் சபையினர் மங்ஸ் முனிவர்கள் வைத்த சிலுவையினுடைய வல்லமையும் பெற்றுச் செல்லுங்கள். இயேசுவின் திரு இதய அன்பை பெற்றுச் செல்லுங்கள். லூர்து அன்னையினுடைய அரவணைப்பை பெற்றுச் செல்லுங்கள். எல்லா நலமும் பெற்று வாழ உங்களை அன்போடு இந்த இடத்திற்கு வரவேற்கிறோம். என்னுடைய விலாசத்தை இந்த இதில் போடுறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான உணவு எதுனாலுமே நாங்கள் ரெடி பண்ணி தருகிறோம். குழுவாகவோ அல்லது அன்பியமாகவோ அல்லது ஊராகவோ சேர்ந்து வாருங்கள். முக்கியமாக தவக்காலத்தில் முயற்சி செய்யுங்கள். இது தமிழக குருசுமலை திருப்பயண இடம். அன்புள்ளங்களே, இந்த தமிழக குருசுமலை சிலுவைகிரியில் என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் ரெண்டாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே ஏறக்குறைய ஒரு நானூறு பேர் பக்கமாக பக்கத்தில் இருக்கிற பங்கு மக்கள்லாம் வர்றாங்க. வெளியூர்லேருந்து அப்பப்போ ஒரு சிறப்பு ஜபம் செய்கிறதுக்காக இன்னும் வந்துட்டு போகிறாங்க. ரெண்டாவது சனிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டரை வரை ஒரு ஜபக்கூட்டம், திருப்பலி, எல்லாருக்கும் அன்பு உணவு விருந்து எல்லாத்தையும் உட்கார வச்சு சர்வ் பண்ணி நம்ம செய்வோம். அதனால் ரெண்டாவது சனிக்கிழமை மாதம் மாதம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிக சிறப்பு தவக்காலம். தவக்காலத்தில் நாற்பது நாளும் இங்கே மக்கள் வந்து மலையேறி சிலுவை பாதை ஜெபிச்சுட்டு போகிறாங்க. அதில் முக்கியமாக சனி ஞாயிறில். அதையெல்லாம் தாண்டி அந்த நான் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு பக்க பழக்கம் இருக்குன்னு சொன்னல, அதாவது குருத்து ஞாயிறுக்கு முந்தின வெள்ளி, பெரிய வெள்ளியினுடைய முந்தின வெள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ ஏறக்குறைய நாலாயிரம் பேர் பக்கமாக எல்லா ஊர்கள்லேருந்து வந்து காலையில் ஏழு மணிக்கு வந்துடுவாங்க.
ஆயர் சிலுவை பாதை நடத்துவார். அவர் நடத்துகிறப்ப ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கமாக மலை ஏறுவாங்க, ரெண்டாயிரம் பேர் பக்கமாக கீழே இருப்பாங்க. அவருடைய ஆயர் மட்டும் இல்லை, யார் சிலுவை பாதை நடத்தினாலும் மலை உச்சி வர கேட்கும். அடுத்தது ஆயர் திருப்பலியும் நடைபெறும். அதை தொடர்ந்து ஆயர் திருப்பலி முடிஞ்ச உடனே வந்த நாலாயிரம் பேருக்கும் அன்பு உணவு வழங்கப்படும். இதுதான் இந்த சிலுவைகிரி தமிழக குருசுமலையினுடைய விழா என்று சொல்லுவோம், சிலுவை மலை விழா. அது வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் குருத்து ஞாயிறுக்கு முந்தின வெள்ளி, பெரிய வெள்ளிக்கு முந்தின வெள்ளி அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. வாங்க, இறை அருளை பெற்றுச் செல்லுங்கள், அன்னையினுடைய அரவணைப்பையும் பெற்றுச் செல்வோம். அன்புள்ளங்களே, இவ்வளவு நேரம் தமிழக குருசுமலை சிலுவைகிரி என்ற இந்த ஒரு அற்புதமான இடத்தினுடைய வரலாற்றை கேட்ட பார்த்த உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றிகள். மீண்டும் உங்களை பாசத்தோடு வரவேற்கின்றோம். இந்த இடத்துல வாருங்கள், ஜெபியுங்கள், இறை அருளை பெற்றுச் செல்லுங்கள். நாலு பேருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். நாலு பேர் தெரிந்து கொண்டு இது மாதிரி கேரளாவுக்கு குருசுமலைக்கு போக முடியாதவங்களுக்கு ஒரு சிறிய இங்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, தமிழக குருசுமலைக்கு வாருங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை பாசத்தோடு அன்னையின் அரவணைப்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.